அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி வன்னியர், படிப்பு டாக்டர் MBBS MD. வேலை தனியார் மருத்துவர், சம்பளம் 1 லட்சம். வேலை பார்க்கும் இடம் பெங்களூர். வயது 33, ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம். நிறம் மாநிறம், உயரம் 5.3, எடை 54. பணி தலைமை பொறியாளர் ஓய்வு. தாய் கண்காணிப்பாளர், சென்னை துறைமுகம் ஓய்வு.
பாத்ரூம் போகணும்னு பார்த்தா.
உடன் பிறந்தவர் தம்பி ஒருவர், தங்கை ஒருவர். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்க்கும் வரன்கள் டாக்டர் பணியுள்ளவர்கள், MD, MS, MBBS. மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம் கருங்கல்பட்டி.